இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு ஒரு ஆளுக்காவது பொறுப்பு இருக்கா? காலையிலேருந்து ஒரு ஆள் எவ்வளோ நேரம் இந்த வீட்டு வாசல்லையே காத்து கிடக்கு. ஒன்று கதவு திறந்து என்ன வேணும் ஏது வேணும் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேனாலும் கேட்காளுலான்னு பாரு. எவ்வளோ நேரமாக கத்திட்டு கிடக்கு. ஏ லட்சுமி அக்காளே, லட்சுமி அக்காளே, லட்சுமி அக்கா, உங்க மாமன் கனியா இருந்தா வெளியே வர சொல்லுங்க, பார்த்துட்டு போறேன். எம்மா வீட்டில் வேற நிறைய வேலை கிடக்கு. கோயிலில் வேற இன்னைக்கு எல்லா கோயிலும் பாயசம் தருவாவோ சோறு போடுவாவோ, போய் சாப்பிட போகணும் குளிச்சுட்டு. இவைய ஒன்று வெளியில வந்தானா பார்த்துட்டு போலான்னு பார்க்க ஒருத்தையும் காணல. என்னதான் செய்தாளுவ? நல்ல நாளும் பொழுதும் கூட வீட்டு வாசல்ல எந்திரிக்காம என்ன செய்வாளுவ? எம்மா சரியா இருக்குமா, காத்து கிடந்து காத்து கிடந்து கண்ணெல்லாம் ஒரே வலியா வலிக்கி. நம்ம ஒத்த ரோசா போற மாதிரி இருக்கே. ஏன் ஒத்த ரோசா எங்க அப்படி போற?
ஏன் நெட்டவல்லி இதுல வந்து இருக்க? இவிய வீட்டு வாசல்ல எதுக்கு வந்து இருக்க? நான் என்ன கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், கோயிலுக்கு வேண்டாமா? உன் வீட்டு வழியா தான் போவோம், உன்னையும் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன், நீ இங்க இங்கெல்லாம் வந்து இருக்க. ஏன் அப்படி இங்கே வந்து உட்கார்ந்து கிடக்க?
அது ஒண்ணும் இல்லாட்டி, இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுல காலையில எந்திரிச்சு கண்ணு முழிச்ச உடனே கனியை பார்த்தா நல்லதுன்னு சொன்னாவ, அதனாலதான் வந்து உட்காந்துருக்கேன்.
எட்டி ஆமா, கனியை பார்த்தா நல்லாதான். அதுக்கு எதுக்கு இவிய வீட்டு வாசல்ல உட்காந்துருக்க? உங்க வீட்டுல இருந்து பார்க்க வேண்டியதானே?
எங்க வீட்டுல எங்க இருக்கு கனி? இவிய வீட்டுல தான் இதய கனி சுடலை கனி ரெண்டு பசங்க இருக்காவிய. அதான் காலையில எந்திரிச்சு கண்ணு முழிச்ச உடனே இன்னும் கக்குசும் போல பல்லு விளக்காரு. நேரா அவிய வீட்டு வாசல்ல வந்து இந்த சுடலை கனியும் இந்த தங்க கனியும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஏவிய ஒருத்தரும் வெளியே வர மாட்டேங்க அவ.
இன்னும் சுடல கனியை பார்க்க வந்தியா? என் மாடியே சென மாடு, கனி பார்க்காதுன்னா நாலஞ்சு பழ வகையில வாங்கி வீட்டுல வச்சு சாமி முன்னாடி வச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல இருக்க பையனையா பார்க்க சொன்னாவ? மெண்டல் பிடிச்சவா.
ஏன் அப்படி சொல்லும் போது எவ்வளவு தெளிவா சொல்ல மாட்டேங்க அழுவ. நான் இந்த பசங்களை பார்க்க காலையிலேருந்து கக்கூசு கூட போகாம வந்து உட்காந்துருக்கேன் டி.
ஏன் கோட்டிக்கறி போ, போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு வா, போவோம். சொடலக்கனியை பார்க்க வந்தானா சொடலக்கனியை, மெண்டல் பிடிச்சவ. வாண்டி கோயிலுக்கு போவா, பாயசம் தருவாவ.
ஆ என்ன போய் பல்ல மட்டும் விளக்கிட்டு ஓடியாரே.
ஏம்மா குளிச்சுட்டு வா, குளிக்கலைன்னா என்னமா சொல்லுவாதுவ, பாயசம் தர மாட்டாவ. குளிச்சுட்டு வா, இன்னைக்கு ஒரு நாள் ஆகுது.
ஆ சரிட்டி ஒத்த ரோசா.
போ, பூட்டி கிடக்கிற வீட்டு முன்னாடி கிடந்து காரிட்டு கிடக்காம வீட்டுக்கு போ, போய் குளிச்சுட்டு ஓடி வா கோயிலுக்கு.
ஆ என்ன போயிட்டு வரேன்.
சாமி கடவுளே, இந்த வருஷம் பிறந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும், யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது, நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும் எல்லாரும். வீட்டில் வேற விசேஷம் கூடி வந்திருக்கு, நல்லபடியாக விசேஷம்லாம் நடக்கணும். இந்த பிள்ளையெல்லாம் எலும்பிட்டா என்னன்னு தெரியல, எலும்பி வந்து இதில் முழிக்க சொல்லலாம்னு பார்த்தா அம்புட்டு நல்ல நாள் பொழுது நாளும் கூட பார்க்காம தூக்கிட்டு கிடக்கு. என்னத்தை சொல்ல, மற்ற நாள் தான் உறங்குத அளவு கிடந்து. இன்னைக்கு ஒரு நாளாவது நேரத்தை இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கலாம்ல. எம்மா ராணி சத்யா, என்ன செய்தி? எங்கே வந்து கனி பாருங்கம்மா, சித்திரைக்கு வீட்டில் கனி வச்சிருக்கல, வந்து பார்க்கலாம்ல. என்ன உறக்க உறங்குத அளவு, காலையில் எத்தனை மணி ஆயிட்டு எந்திரிச்சு நேரத்துலேயே பார்க்கணும். 8 மணி ஆயிட்டு இன்னும் எந்திரிச்சு வராமல் இருக்காளுவு. ஏம்மா புஷ்பா, வீட்டில் கனி வச்சியோ சித்திரக்கண்ணிக்கு? ஆ ஆமா அத்தை பாட்டி, வாங்க வச்சிருந்தேன், வாங்க. உங்க வீட்டில் வச்சீங்களா? நெட்டவல்லி எங்க? ஏம்மா அந்த சென மாடுக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது? காலையில எந்திரிச்சப்ப பார்த்தேன், எங்கிட்டு போச்சுனே தெரில. ஒரு காப்பி போடுறது கூட ஆள் கிடையாதும்மா, நான் தான் போட்டு கொடுத்துட்டு வாரேன். அப்படி அப்ப வீட்டில் கனி ஒன்றும் வைக்கலையோ? அவளையே காணாங்க, கனி எங்க வைக்க போறா? கனி கனி வச்சா சாப்பிடுறதுக்கு அவளுக்கே காணாது. அவ விடிய வரைக்கும் இருந்து பார்க்கவா போறா? தட்டு பக்கத்துல இருந்து சாப்பிட்டுட்டு எந்திரிப்பா. எங்க போயிருப்பா?
தெரியலம்மா, அவ தேடுறதா நம்ம வேலை. நான் உங்க அத்தையை பார்த்துட்டு போலான்னு வந்தேம்மா. கோயிலுக்கு போறாவிலா, எல்லாரும் பால் குடம் எடுக்க கோயிலுக்கு போறாவ, சக்கரை பொங்கல்லாம் வைக்க போறாவ. சரி, எனக்கு துணைக்கு அவையில கூட்டிட்டு போலான்னு வந்தேம்மா. ஆ, உள்ள குளிச்சிட்டு இருக்கா அத்தைப்பட்டி. நானும் கோயிலுக்கு தான் போறேன். இவ்வளோ எல்லாரும் கூட்டிட்டு தான் போகணும். அதுக்கு தான் கேட்டேன் நெட்டவல்லி எங்கன்னு. தெரியலம்மா, அந்த செனமாடு எங்க போய் கிடக்குன்னு. சரி, உள்ள இருக்காவியா, நீங்க போய் பாருங்க என்ன, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம். ஆ, போயிட்டோம்மா, நாங்களும் சத்த பொறுத்து அங்கே தான் வருவோம். ஆ சரி அத்தைப்பட்டி. பத்தியா, பப்பாளி பழம், அன்னாசி பழம், ஆப்பிள் பழம், பலாப்பழம்னு எவ்வளோ வகையான பழத்தை வச்சு சாமி கும்பிட்டுருக்கா. என்ன பொறுப்பாக இருக்கா. ஒவ்வொரு வீட்லேயும் பொம்பளையும் இவ்வளோ பொறுப்பாக தான் இருக்காளுவ. நம்ம வீட்லேயும் தான் ஒன்று இருக்குது, சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் லாக்கி. அது பொம்பளையா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்கி. வீடு வீடா அலைஞ்சிட்டு அது வாடு சுற்றிட்டு வருது. காலையில் எழுந்திரிச்சு கனி பார்க்க கூப்பிடுவோம், நம்ம வச்ச கனியை பார்க்க கூப்பிடுவோன்னு பார்த்தா கூட ஆளை கடை எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. சென மாடு எங்கிட்டனாலும் போய் வாசியில் சோறு தருவாங்களா பொங்கல் தருவான்னு வாயை பிளந்து பார்த்துட்டு கிடக்கும். எக்கா உள்ள இருக்கீங்களக்கா, கோயிலுக்கு போகணுக்கா, வாரிலா எனக்கு துணைக்கு. குளிக்காவன்லாம் சொன்னாவ. சரி பாத்ரூமில் போய் பார்ப்போம்.
ரெண்டு ரக்கரை ரெண்டு ரக்கரை ரெண்டு ரக்கரை ரெண்டு ரக்கரை ஊ ஊ ஊ ஊ.
ஏன் நெட்டவல்லி கிறுக்கா கிளம்பிட்டு மெண்டல் மாதிரி கத்திட்டு கிடக்க? கோயிலுக்கு சாமி கும்பிடாதுட்டு நல்லபடியா சாமி கும்பிடுட்டி, மெண்டல் மாதிரி கத்திட்டு கிடக்கா.
இன்னைக்கு ஒரு நாள் தானே ஊருக்குள்ள மத்தளம்லாம் அடிப்பாவியா, அப்ப நல்லா கத்து சத்தம் போட்டு ஆட்டம் போட வேண்டியதான்.
எம்மா சத்தத்தை போடுதே ஆட்டத்தை போடுதுன்னு தலையில இருக்க குடத்தை கீழே போட்டுறாத. ஒரு சொட்டு தண்ணி குறைஞ்சாலும் வீட்டுக்கு அவ்வளோ கஷ்டம் நெட்டவல்லி. சும்மாவே இங்கே தாண்டவம் ஆடுது கஷ்டம், கீழே எதுவும் போட்டுறாத.
இல்லக்கா, அதெல்லாம் நல்லா பாசை போட்டு ஒட்டுன மாதிரி பிடிச்சு வச்சிருக்கேன், ஒன்றும் ஆகாது.
ஆமா, நாங்களும் உன் பெறத்தோடி தான் வந்தோம் பால் குடம் எடுக்க. உனக்கு மட்டும் யாரும் மாலை போட்டாவியே? எங்களுக்குலாம் ஒருத்தவிலும் போட காணமே, உனக்கு மட்டும் கொண்டு வந்து ஸ்பெஷலா போட்டிருக்காவ மாலை.
ஆமாம், எனக்கு யார் போட்டாவ? நானே பிடுங்கி போட்டுக்கிட்டேன். ஒரு பிள்ளை வச்சிருந்துச்சு கையில், சின்ன பிள்ளை, வாங்கி கழுத்தில் மாட்டிக்கினேன். இப்படிலாம் போட்டிருந்தா தான் சீக்கிரம் சக்கரை பொங்கல் தருவாப்ப பாயசம்லாம்.
அதான பார்த்து இவளை தேடி வந்து யாரும் மாலை போட போறா? ஏன் போட மாட்டா? அவ மாமியார் கோயிலுக்கு நான் கெடா வெட்டேன்னு வேண்டியிருக்கலாம். அவ மாமியா போட்டு ஒரு தலையை கொடுக்கணும்னு ஒரு வெட்டா வெட்டிடுவா.
ஏன் இழிச்சக்கா, இந்த கூட்டத்திலேயே நீங்கள் தானே பெரியவியா, கொஞ்சமாவது வாயில நல்ல வார்த்தை வருதா? தலையை வெட்ட போறவிலாம் தலையை வெட்ட. புது வருஷத்தன்னைக்கு நல்ல பேச்சா பேசுங்க இழிச்சக்கா, இப்படியெல்லாம் பேசிட்டு கிடக்காதீங்க. ஏ பால் காவடி பன்னீர் காவடி பச்சை காவடி, ஏ பால் காவடி பன்னீர் காவடி பச்சை காவடி.
எம்மா நீ என்னன்னாலும் செய், பாட்டு மட்டும் பாடாதம்மா. உன் பெறத்தோடு நின்றுக்கிட்டு என் காதுல ரத்தம் வருது. சும்மாவே ஒரே இரைச்சல் சவுண்டா இறையுது. இதுல நீயும் கிடந்து கத்தி கிடக்காத நெட்டவல்லி, சும்மா இரு நெட்டவல்லி, சரியா இருக்கு.
ஏட்டி கோயிலுக்கு போயிற வரைக்கும் ஏதாவது போரடிக்காம இருக்கணும் இல்லாட்டி என்னம்னாலும் பேசினாலும் விட மாட்டேங்க அழுவ, பாடினாலும் விட மாட்டேங்க அழுவ. புஷ்பாக்கா அப்ப நீ பாட்டு பாடு.
கற்பூர நாயகியே கனகவல்லி.
ஏ கலரு அந்த கலரு என்னை இழுக்குதம்மா, மனசுக்குள்ள பேய் பிடிச்சி ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பழிக்குதம்மா, உன் மீச முடிய செஞ்சுக்குவே மோதிரம்மா, கருப்பான கையால என்ன பிடிச்சான் காதல் என் காதல் பூ பூக்குதம்மா பூக்குதம்மா.
ஏன் கிறுக்கா கிளம்பிட்டு சாமி பாட்டு பாட சொன்னா சினிமா பாட்டு பாடுதா? மெண்டல் பிடிச்சவா.
நான் என்ன செய்யறது? சாமி பாட்டையும் சினிமா பாட்டையும் ஒரே மாதிரி எழுதி வச்சிருக்காவ. வாய்க்குள்ள முதல்ல அதானே நுழையுது.
பாட்டு பக்கத்துல இருக்க அண்ணன் வேற ரொம்ப நேரமா முறைச்சு பார்த்துட்டு இருக்காவிய. இப்படியே பாடிட்டு இரு, கம்பு எடுத்து வாயில குத்த போறாவிய.
ஏக்கா, சக்கரை பொங்கல் நிறைய தருவாவளா? சக்கரை பொங்கல் மட்டும்தானா? போன வருஷம்லாம் இந்த புளிக்குழம்பு, சாம்பார், மோர், ரசம், 7 வகையான கூட்டு, பப்படம், பாயாசம், வடையெல்லாம் தந்தாவிய. இந்த வருஷம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதா? பாயாசம் மட்டும் தான் தருவாங்களா?
எட்டி எல்லாம் தான் தாராவிய. முதல்ல பாயசம் தந்துட்டு அப்புறம் தருவாவே மத்ததெல்லாம்.
அப்படி அப்படி தெரிஞ்சு இன்னும் 4 மாலையும் சேர்த்து போட்டு கெட்டப்பு பெல்ட்டப்பா பண்ணிட்டு வந்திருப்பேனே. நம்மளை பார்த்த உடனே மொதல் பந்தியில் கூப்பிட்டு சோறு போடுற மாதிரிலாம் போட்டு வந்திருப்பேன். சொல்லாமல் விட்டுட்டாளுவ.
ஏம்மா போதும், இந்த கெட்டப்ல 4 நாளைக்கு சோறு போடிய மாதிரி தான் இருக்கு, பஞ்ச பட்டினி மாதிரி. ஏற்கனவே எள்ளும் தோலுமா வேற கிடக்கா. பார்த்த உடனே கூப்பிட்டு அப்பாவியோ நினைச்சு சோறு போட்டுருவாங்க, ஒன்றும் பயப்படாதே. ஏக்கா பெரத்தோடி பூரா ஆம்பளை கூட்டமாக தானே இருக்கு, முன்னாடி போவோமா? நல்ல வெயிலுக்கு தண்ணியை மேலே ஊற்றி ஜூஸு தருவாவியக்கா, வாங்கி குடிச்சுக்கிட்டே போவோம். பெரத்தோடி நின்று ஆம்பளை ஆளுங்க தானே நிற்கிறாமன்னு வரமாட்டாவக்கா யாரும்.
என்னம்படி சொல்லுதா? ஜூஸு தராவளா? அதை எவ்வளோ லேட்டாக சொல்லுதா? எப்படி முன்னாடியே சொல்லலாம்ல. அப்புறம் ஜூஸு தராவின்னு தெரிஞ்சுட்டு எதுக்கிட்டு பின்னாடி வந்தியே? வாங்கிட்டு இல்லை முன்னாடி.
ஏம்மா சோறுன்னா சாவதான் கிடக்கியா? சோறை பார்க்காளா பார்க்க மாட்டாளான்னு தெரிய மாட்டேங்கி. என்னமோ 10 நாள் பட்டினி கிடந்த மாதிரி பாடால படுத்துதியா.
ஏன்டி இந்த ஐஸ் கட்டி போட்டு ஜூஸ் தராவிலாம்டி? அதை ஏன் விடணும்? உன் வீட்டில் என்ன பிரிச்சியா இருக்கு டெய்லியும் போட்டு குடிக்க? ரோட்டில் தரும்போது வாங்கி குடிச்சுக்கிடணும். பின்னாடி ஆம்பளை ஆளுலாம் இருக்கால, வரமாட்டாவ. முன்னாடி தான் பொம்பளை ஆளும் நிறையா இருக்கு, அங்கே தான் தருவாவ. வாங்கிட்டி போவான் முன்னாடி.
எட்டி கொஞ்சம் கூட்டம் குறையிட்ட அப்புறம் போவோம். இந்த கூட்டத்துக்குள்ள போனோம்னா குடத்தை எடுத்து தட்டிடுவாவே. அப்புறம் கீழே எதுவும் சிந்திட்டுன்னா ரொம்ப கஷ்டம் டி.
கூட்டம் தீர்றக்குள்ள அங்கே ஜூஸு தீர்ந்துடும். அப்புறம் யாரு கலக்கி தருவா? மண்டை மேலே பெரிய கொண்டதான் இருக்குன்னு ஒரு யோசனையும் வர மாட்டேங்க மண்டைக்குள்ள. ஏக்கா வாக்கா போய் ஜூஸை குடிச்சிட்டு வந்துங்கனாலும் நிற்போம்.
ஏம்மா நீ போறதுன்னா போ, ஜூஸு குடிக்க. ஜூஸு ஜூஸுன்னு கிடக்கா.
உங்களுக்கு வேணான்னா இங்கே நில்லுங்க, நான் போய் குடிச்சிட்டு வாரேன். என்ன நீங்கள் முன்னாடி வரும்போது என்ன கூப்பிட்டா போதும்.